Hello குட்டீஸ், இன்னைக்கு வண்டர் பெட் ஸ்டோரீஸில்
The flying kite. ஒரு நாள் ஆத்விக் பட்டம் விட்டுட்டு இருந்தான். அவனுக்கு பட்டம் விடுறதுனா ரொம்பவே பிடிக்கும். அவன் அன்னைக்கு விடுறப்ப பட்டம் ரொம்பவே உயரத்துல பறந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்து அவன் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ஆத்விக் எப்பவும் போல பட்டம் விட்டுட்டு இருக்கப்ப அந்த பட்டம் இன்னும் உயரத்துல பறக்காதா அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. நம்ம இந்த கயிறை நம்ம பட்டத்தோட கட்டி நம்ம புடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தானே அது இன்னும் உயரமா பறக்க மாட்டுது, நம்ம ஏன் இதை கட் பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிக்க அவன் யோசிச்ச மாதிரியே ஒரு நிமிஷத்துல ஒரு கத்திரிக்கோல் எடுத்துட்டு வந்து அந்த பட்டத்தை கட் பண்ணியும் விட்டுடுறான். அவன் கட் பண்ண கொஞ்ச நேரத்திலே பட்டம் ரொம்பவே மேல பறக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப உயரத்துல பறந்துட்டே இருக்கிறத பார்த்து ஆத்விக் ரொம்பவே சந்தோஷமானான். சந்தோஷத்துல ஆத்விக் குதிச்சுக்கிட்டே இந்த பட்டம் எவ்வளவு சுதந்திரமா பறக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துலலாம் அந்த பட்டம் நல்லா சுத்த ஆரம்பிச்சு கண்ட்ரோல் இல்லாம தரையில வந்து விழுந்துடுச்சு. ஆத்விக் ரொம்பவே சோகமாயிட்டான். நம்ம பட்டத்தை கட் பண்ணி விட்டதுனாலதான் அதால இப்ப பறக்க முடியல அப்படின்னு அவன் யோசிக்க ஆரம்பிச்சான். அப்போதான் ஆத்விக்கு புரிஞ்சது, அந்த நூல் பட்டத்தை சுதந்திரமா பறக்க விடாம நிறுத்திட்டு இல்ல, அது கரெக்டா வழி நடத்தி ரொம்ப உயரத்துல பறக்க வச்சுக்கிட்டு இருந்திருக்கு, எனக்கு இது தெரியாம போச்சே அப்படின்னு யோசிச்சான். ஸோ இந்த ஸ்டோரியோட மாரல் என்னன்னா, real freedom needs discipline and responsibility. அப்போ சுதந்திரமா இருக்கிறது அப்படின்றது நமக்கு பிடிச்ச விஷயத்த எல்லாம் பண்றது மட்டும் கிடையாது. நம்ம எதை செஞ்சாலும் ரொம்ப பொறுப்பாகவும் ஒழுக்கத்தோடையும் இருந்தா மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல ஸ்டேஜ்க்கு போக முடியும். பட்டத்துக்கு எப்படி நூல் இருக்கோ அதே மாதிரியே தான் நமக்கும் நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாமே. நம்ம டிசிப்ளினா இருக்கப்ப நம்மளை அது ஒரு கரெக்டான பிளேஸ்க்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்கும்.
டெய்லி பெட் டைம் ஸ்டோரிஸ்க்கு come and watch wonder bed stories.